இன்னைக்கு கொள்ளு துவையல் செய்ய போகிறேன். அதுக்கு 100 கிராம் கொள்ளு எடுத்துருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா 4-5 சின்ன வெங்காயம், 4-5 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 3 வரமிளகா, கொஞ்சம் புளி, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, ஒரு 2-3 ஸ்பூன் தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். இதெல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுக்கோங்க. முதல் கொள்ளை போட்டு வறுத்துக்குங்க. நல்லா வறுக்கிட்டு ஒரு வத்தமாக போட்டணும். பார்த்திங்கன்னா இப்படி மணம் வர அளவுக்கு வறுத்துக்குங்க. இந்த கொள்ளு சட்னி பார்த்திங்கன்னா எடை குறையிறீங்களாம் சாப்பிட்லாம், சர்க்கரை ஏற்றி சாப்பிட்லாம். நல்லது, சத்தானது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா கொள்ளு வெடிக்கி அந்த அளவுக்கு வறுத்துக்குங்க. வேறுங்க வெடிக்குது வேறுங்க. இந்த அளவுக்கு வறுத்துக்குங்க. எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். ஆறுட்டு அதிலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயத்தையும் மூணையும் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பும் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கிட்டு அதோட மிளகாயும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டையும் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் இது வதங்கிட்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். புளியும் சேர்த்துக்கலாம். தேங்காயும் சேர்த்துக்கலாம். எல்லாம் வதங்கிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதோட கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச கொள்ளை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா கொள்ளு துவையல் எல்லாம் ஆறுனதுக்கப்புறம் அரைச்சாச்சு. சூப்பராக இருக்குது. இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாமே சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.